யார் நீ? உனக்கு என்ன வேணும்? என்னை விட்டுடு ப்ளீஸ். என் ட்ரெஸ் கொடுடா. உன்னை கெஞ்சி கேக்குறேன்.
ஏய் மச்சான், நீ உடனே கிளம்பி நம்ம தெருமுனையில இருக்கிற பில்டிங்க்கு வா.
டேய் சபா, எங்கடா இருக்க? ஹலோ
ஹேமாவை கண்டுபிடிச்சாச்சு.
ஹலோ.
டேய், இதெல்லாம் ஓ வேலை தானா? உன்னை என்ன பண்ண பாரு நான்.
மச்சி, ஒரு வாரமா நீ ஹாஸ்பிட்டலும் போல, இவன் போன் எடுக்கலன்னதும் இவனை விட்டுட்டு வேற டாக்டர் கிட்ட போகணும்னு நினைச்சு காண்டா இவன் தான் இந்த வேலையை பார்த்திருக்கான்.
உனக்கு என்ன பாவம் செஞ்சு நானு? ஏன்டா அப்படி பண்ற? உனக்கு காது நல்லா கேட்கணும்னு நினைச்சு தப்பா?
எத்தனை நேரமா இதே சொல்லிட்டு இருப்பேடா. அதான் ராம் வந்தா சொல்றேன்னு சொன்னேன்ல, எங்க வச்சிருக்க சொல்றா. அந்த பொண்ணை என்ன பண்ண?
நான் தோத்துட்டேன். I am a failure. என்னால ஒரு நோயாளியோட நம்பிக்கை கூட சம்பாதிக்க முடியல. என் மேல நம்பிக்கை இல்லைல்ல? நீ காது கேட்காம பஸ்லயோ லாரிலயோ அடிபட்டு சாவுடா.
டாக்டர், நீங்களா அது? நீங்க இப்படிலாம் செய்வீங்களா? நீங்க கைராசி இல்லாதவரா இருக்கலாம், ஆனா உங்க மனசு எனக்கு தெரியும். ப்ளீஸ் டாக்டர் சொல்லுங்க, அவ மட்டும் கிடைக்கல நான் உண்மையிலே செத்துருவேன்.
டேய், எனக்கு தெரியாதுடா. சும்மா உன்னை வர வைக்கிறதுக்கு ஒரு கோபத்தில் சொன்னேன். இவனுங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன இங்க தூக்கிட்டு வந்துட்டானுங்க மாட்டாயினுங்க.
யாரா? ஹலோ
என்னடா எப்படி இருக்கீங்க?
ஹலோ,
ரெக்கார்ட் டான்ஸ் வாயன்களா?
டேய் பேசுறா.
போட்டோஸ் பாத்தீங்களாடா? என்ன என்ன ஆட்டம் போட்டீங்க, என்னையே அந்தர் பண்ணிட்டீங்களேடா.
என்னடா சொல்றான்?
இப்போ அனுபவிங்க.
டேய் சாரி சார், சார் ஹலோ.
ஆ சாரா,
டேய் டேய் மச்சான், என்னடா சொல்றான்? டேய் யார் அவன்?
இரு, நம்ம இவனுக்கும் கோபம் வர மாதிரி எதுவும் செய்யலையே. சும்மா ஜாலிக்கு சில்லற காசுக்காக மட்டும்தானே செஞ்சோம். எவன் இந்த வேலையை பார்த்தான்?
மச்சான், அவன் போன்ல தான் ரெக்கார்ட் ஆயிருக்குமே.
டேய் ராம், ஃபோனை குடுறா.
என்னடா எப்படி இருக்கீங்க?
சஞ்சய், சஞ்சயோட வாய்ஸ்.
ரெக்கார்ட் டான்ஸ் வாயனுங்களா? போட்டோஸ் பாத்தீங்களாடா?
யார் இது சஞ்சய்?
என்ன ஆட்டம் போட்டி சொல்றா. டேய் போடு, வாளு கோஆபரேஷன் பண்ண மாட்டேங்கிறா. அடிக்கிற அடியில கொஞ்ச நேரம் தான், அப்புறம் பண்ணித்தானே ஆகணும். அதுக்கப்புறம் உன் ஆளோட சிக்ஸ் வீடியோ இன்டர்நெட் ஃபுல்லா ஹெச்டில ஸ்ட்ரீம் ஆக போகுது.
சரியான சைக்கோவா இருப்பான் போல இருக்குதே.
சஞ்சய், டேய் தப்பு பண்ணாதடா. நீ பண்றது பாவம்டா. அவன் நல்லவன்டா, விட்டுறா அந்த பொண்ணை.
அப்பா, நீ எப்ப அங்க போன? அப்பா, நீ எங்க இருந்து வந்துருப்பா. அப்பா,
பாருடா, இவனே ஒரு வேஸ்ட், இவனுக்கு ஒரு பையன் வேற.
அப்பா,
டேய் ட்விஸ்ட கொடுக்காதீங்கடா.
அப்பா பேசுப்பா.
டேய் கண்ணா, உனக்கு பணம் எவ்வளவு வேணாலும் கொடுத்துறேன்டா, அந்த பொண்ணை விட்டுறா.
அப்பா, எவ்வளவு தடவை உன்னை ஹாஸ்பிட்டல்ல பார்க்க வந்தேன். உன் டிரைவரை விட்டு என்ன வரணும்ல.
டேய் சாரிடா, உன் மேல இருக்கிற கோவத்துல அப்படி பண்ணிட்டேன்டா, சாரிடா. இப்ப சாரி கேக்குறல.
நீ மட்டும் இப்ப அந்த பொண்ணை விடல, உன் அப்பனை கொன்னுடுவேன் நானு.
ஐயோ கொன்றாதீங்க. டே போர்டு, என் அப்பனை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. என் சார்புல அந்த ஆளுக்கு ரெண்டு செருப்படி வேணாலும் கூட. வளவளன்னு பேசாம உனக்கு அந்த பொண்ணு வேணும்னா உன் ரெக்கார்ட் டான்ஸ் குயின்னு, அதான் அந்த பரதேசி ராமும் நீங்களும் உடனே கெஸ்ட் ஹவுஸ்க்கு வாங்க.
டேய், கெஸ்ட் ஹவுஸ் எங்கடா இருக்கு?
அதான் என் அப்பா அங்கதானே இருக்கான், அவங்கிட்ட கேளு சொல்லுவான்.
டேய் சஞ்சய், டேய்.
Good girl. Hmm be a smart girl, okay? உன்னை ரேப் பண்ண தூக்கிட்டு வரல, ஜஸ்ட் ஒரு வீடியோ. ம் என்னோட ஆப்ஜெக்டிவ் இந்த வீடியோவை செல் பண்ணி காசு பார்க்கணும், அவ்வளோதான். உனக்கு வேணாலும் காசு தரேன். It's a great industry, no? You can mint money. In fact இந்த ஐடியாவை சொல்லிக் கொடுத்ததே ஓ ஆள் தான், என்னோட குரு. அந்த குருவுக்காக ஒரு சின்ன கிஃப்ட் இந்த பாரு.
உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம்
நீ நீ யாராலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க.
ம்
உனக்கு தேவை அன்பு, கொஞ்சம் கவனிப்பு, உனக்கு தேவை பாசம்.
ம்
என்ன ஒரு நல்ல ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ ப்ளீஸ்.
ம்
உன்னை கெஞ்சி கேட்குறேன்.
ஹே, இந்த தெரப்பி பருப்பி எல்லாம் என்கிட்ட வேணாம். பார்த்தேன் என் அப்பா ஹாஸ்பிட்டலில் உன்னையும் நீ ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் மென்டல்லாம் இல்லை, புரியுதா? இன்ஃபேக்ட் நான் ரொம்ப தெளிவானவன். எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். என்ன தெரியுமா? I don't need love, I don't need affection, I don't need money too. எனக்கு த்ரில் மட்டும்தான் வேணும். என்னாச்சு?
பாஸ், அவங்க வந்துட்டாங்க.
ம், அவனுங்களை ஜட்டியோட உட்காரவை, நான் இதை வந்துடுறேன்.
ஏய் வர்ற வர்ற என்ன?
என்னங்கடா கொஞ்சம் மோன்களா, நல்லா இருக்கீங்களாடா? உங்களை இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ நாள் வெயிட் பண்ண தெரியுமா?
சார், தெரியாம பண்ணிட்டோம். ஏதோ சில்லற காசு காசுப்பட்டு விளையாட்டா. அது எப்பவுமே எங்கள் காலேஜுக்குள்ளே தான் செலக்ட் பண்ணி செஞ்சுட்டு இருந்தோம். நீங்களாக தான் வெளியே வந்து மாட்டினீங்க. அதான் கொஞ்சம் சூதானமாக செஞ்சிட்டோம். அன்றைக்கி உங்களை ஏமாற்றிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட்டில் போனதான் என் காது. அப்போ இருந்து எனக்கு எல்லாமே லேட்டாக தான் கேட்குது.
திரும்ப ராம், ஐயோ விடுங்க, யார் நீங்க? ராம், திரும்பி பாரு, இப்படி பண்ணாத ராம். ராம்.
பார்க்காத டாக்டர் இல்லை, ஏறாத ஹாஸ்பிட்டல் இல்லை, இன்னும் காது சரியாகல. உப்பு தின்னதுக்கு மேலே தண்ணி குடிச்சிட்டேன். வாழ்க்கையை இரண்டு போய் ஒரு கோமாளி மாதிரி இருந்த எனக்கு இந்த பொண்ணு தான் ஒரு ஹோப் கொடுத்தா.
என்னை மன்னிச்சிருங்க சார். அந்த பொண்ணை விட்டுருங்க. அது எங்கேயாவது போய் கை கால் வழங்குற ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கட்டும். சத்தியமா அந்த பொண்ணுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, பொருத்தமும் இல்லை. அந்த பொண்ணை விட்டுருங்க சார். எங்களை எவ்வளவு வேணா போட்டோ எடுத்துக்கோங்க.
உங்களை ஃபோட்டோ எடுத்து என்ன செய்ய, நாய் கூட பார்க்காது. To be honest, it's a brilliant idea. செம்ம எக்ஸிக்யூட் பண்ணீங்க. ஆனால் கடைசியில் காமெடி பண்ணிட்டீங்க. நான் கொஞ்சம் அதே கான்செப்டை பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணி அதையே சீரியஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே ஃபேஷன், ஆனால் உண்மையிலே ஒரு பொண்ணை வச்சு ஊர்லேயே பிக் ஷாட்ஸை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி அவங்கக்கிட்டையும் காசு வாங்கி அப்புறம் அவங்களுக்கும் கழுத்தாக கொடுத்து இன்டர்நெட்லையும் போட்டு அங்கேயும் காசு பார்த்தேன். அப்படி போயிட்டுருக்கும்போது தான் எங்கள் ஹாஸ்பிட்டலில் என் அப்பனோட ஒன்றை ஒரு நாள் பார்த்தேன். வாழ்க்கையில் எனக்கு பிடிச்ச வேலையை செய்யாமல் என் அப்பனுக்கு பிடிச்சதையும் செய்ய முடியாமல் எதுவுமே செட் ஆகாமல் இருந்தேன்னா த்ரில்லிங்கான ஒரு வேலையை சொல்லி கொடுத்த என் ஆசான்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பிளான் பண்ணி தான் இவ்வளோ தூக்குனேன். நான் சுட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி அவனை லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க?
அதான் நாங்க கொடுத்த ஐடியா வச்சு டெவலப் ஆகி பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டு இருக்கு. உங்க கதையை எந்த ஆங்கிள் பார்த்தாலும் நாங்க நல்லவனத்தானே தெரியுறோம். உங்களுக்கு செஞ்ச நல்லதுக்கு கொடுக்குற பிரதிபலன் இதுதானா?
ம், நீங்களாம் ரொம்ப நல்லவன்னு கேள்விப்பட்டேன், அதான் வச்சு செய்யலான்னு. டேய், நானே அந்தரு, எனக்கே அந்தர் கொடுத்தீங்களேடா. நடு ராத்திரியில் சட்டியோட நாய் துரத்த துரத்த.
பாஸ், பார்ட்டி வந்தாச்சு.
இப்போ ஒரு பெரும்புள்ளி வர போகிறார். அவர் கூட ஆள் ஜல்சா பண்ண போகிறார். ரொம்ப நேரம் இல்லை, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் நாங்களே கதை உடச்சிட்டு உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்க போகிறோம். So get ready for the show. அது முடிஞ்சதும் நீ ஆளை கூட்டிகிட்டு போகலாம். ம்.
சுட்டு ஆறு மாசம் கழிச்சு ரியாக்ஷன் கொடுக்குறான். பரதேசி டைசன், இவனை இழுத்து வெளியில போடு. வாங்கடா.
ஐயோ ராம், ராம் என்னாச்சு? என்னடாச்சு உனக்கு? ராம் என்னாச்சு ராம் உனக்கு?
என்ன விடுங்க டாக்டர், ஹேமா போய்
ஹேமாவா? ஹேமா எங்க இருக்கா?
என்ன விடுங்க சார், ஹேமா போய் பாருங்க.
பயப்படாதம்மா, you are safe. நான் போலீஸ் தான்.
உனக்கு என்னாச்சு?
டாக்டர், உங்க பையன் ரொம்ப தப்பானவன் டாக்டர். என் காதுல சுட்டுட்டான் டாக்டர்.
ஐயோ
ஹேமா மேல தனியா மாட்டிட்டு இருக்கான் டாக்டர்.
ராம்,
என்ன டாக்டர்?
ராம்
என்ன டாக்டர்?
உனக்கு காது நல்லா கேக்குது ராம். உன்னை சஞ்சய் எங்க சுட்டான்னு சொன்ன, காது கிட்டியா? Oh my God, I am so happy, thanks God. Sound shock உனக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என் treatment success. I am a doctor, real doctor.
Doctor, Hema.
சரி சரி, இதோ வரேன். சஞ்சய், டேய் டேய் சஞ்சய், டேய்.
சார், நான் தான் சார்.
ஐயோ நீங்களா? Sorry sir. டேய் சுடாதடா, டேய் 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 சுடாத. அப்பா கோமால உண்மையிலேயே பார்த்துட்டா பாருடா, பர்சல உன் போட்டா தானே வச்சிருக்கேன். சுடாடா, எந்திரா, எந்திரிச்சு ஓடுறா. டேய் ஓடுறா, எந்திரிடா, எந்திரிச்சு ஓடுறா. டேய் ராமு, என்னடா மறுபடியும் லேட்டா ரியாக்ட் பண்ற? அவன் சுட்டது உனக்கு கேட்கலையா? அப்ப பேசும்போது உடனே உடனே கேட்டுச்சே. ஏய் உனக்கு பாதி தானே குணமா இருக்கு, உனக்கு விட்டு விட்டு லேட்டா கேட்குது போல. பரவாயில்ல, முன்னைக்கு இது தேவையில்ல.
இங்கேயும் தப்பிச்சிரு, அனாவசியமாக உன்னோட பேர் இதில் வர வேண்டாம்.
ஹேமா பத்திலாம் பயப்படாத, மேல என் போலீஸ் ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் பார்த்துக்கோ. நீ வா.
ஒழுங்கா அடிச்சமா கரெக்டா விழுந்த நான் கூட பார்க்காம என்னடா டயலாக் வேண்டி கிடக்குங்க? டைசன்!
புடிங்கடா அவளை, வாடா.
ஏய் நிக்க போறியா இல்லையா?
ஏய் நில்லு, நான் வச்சிருவேன், நில்லு.
ராம் ராம் போடா டேய் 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 சஞ்சய் சஞ்சய் போடா நில்றா. டேய் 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 சஞ்சய், அது மயக்க ஊசிடா, வெளிய போகாதடா, மயக்க போட்டு விழுந்துடுடா.
ஏய் வா. மச்சான், நான் அந்த வீட்டு மேல சத்தம் கேக்குதுடா. எங்கடா?
டேய், ஐயோ இவன் வேற போ.
எங்க எங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படி போறாங்க,
போடா. ஐயோ போ போ.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஓடிடலாம்.
எங்கடா வா புஷ்யா. ஏய் இவன்ட்ட போய் தர்றா. நீதான் அவன நம்மால என்ன என்னடா அவன புறா.
தப்பிச்சாடா, விட்டுற கூடாது.
இப்படிதானே மச்சான் வந்தான்.
ச்சே,
இங்கதானடா போயிருப்பான்.
கையில மாட்டடா.
ஏய் வாடா, அது ஒரு கடா.
எங்க இங்க வந்துருங்க ப்ளீஸ். இங்க வாங்க, இங்க வாங்க. ஏ நம்புங்க, என்ன காப்பாத்துருங்க. எங்க எங்க
மாட்டியா? சாவு தாண்டி உனக்கு. வாடா மறுபடியும் வாடா. புறா தெரு தெருவா சுத்த விட்டா புறா. அவள
எங்க என் கூட வந்துருங்க. உங்களை நான் கண்டிப்பா காப்பாத்திருங்க. என்ன நம்புங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
சீக்கிரம் போ, அவங்க வந்துருவாங்க.
எங்க எங்க அங்க உட்காராதீங்க, எனக்கு காது விட்டு விட்டு லேட்டா கேட்கும்.
போடா போடா, ஐயோ
அப்புறம் நீங்க கீழே விழுந்து கூட எனக்கு தெரியாது. ப்ளீஸ் கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க ப்ளீஸ்.
போடா. டேய் பாத்து ஓட்டுறா. உனக்கு எப்பவுமே லேட்டா தானே கேக்கும், இப்போ மட்டும் என்ன புதுசா விட்டு விட்டு லேட்டா கேக்குதுங்கிற?
ஆமாங்க, அந்த சடை என் காதுல இருந்து சுட்டான்ல, அதுல சரியா போச்சு. ஆனா பாதி தாங்க.
உனக்கு எப்போ லேட்டா கேக்கும், எப்போ உடனே கேக்கும்னு எப்படா தெரியும்? ஐயோ டேய், உன்ன தாண்டா. டேய் டேய் சுத்தம். டேய் டேய் டேய், எங்கடா போற? டேய் டேய்
மச்சான் அங்க பாரா.
ராம் ராம், எந்திரி எந்திரி. அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, விட்டுருங்கண்ணா. அவன் பாவம், ஒன்னத்துக்கும் ஆக மாட்டான், சுத்த வேஸ்ட். எனக்கே இப்பதான் தெரியும். உங்களுக்கு நான் தானே வேணும், நான் வரேன், வாங்க போலாம்.
பாவி, அவன் காலை விழுறதுக்கு என் கையை பிடிச்சிருக்கலாம்ல.
டேய் டூயின்னு இருக்க, பேசிட்டு இருக்கேன்ல.
அவனை விட்டுங்கடா. அவனை விட்டுங்க. அவனை அடிக்காதீங்க. விட்டுங்க. அவனை விட்டுங்கடா. விட்டுங்கடா. வேண்டாம். விட்டுங்க. டேய், டேய். விட்டுங்க. டேய், அவனை விட்டுருங்கடா. உங்களுக்கு நான் தானே வேணும். என்ன எவ்வளவு போட்டோ வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஏய் ஏய் தள்ளு, நகரு நகரு.
ஏய் சுட்டா, ஏய் ஏய் சுட்டாரா? டேய் அம்மா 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 அம்மா.
ராமு,
டேய் தோடா, டேய் என்ன பாரு, அவங்கள பார்க்காதடா. கரெக்டா என்ன பார்த்து சுடு.
நமக்காக அவனை சுட சொல்றான்டா.
அவன் சொல்றான், நீ ஏன் கேட்டு இருக்கிற? உங்க கூட எல்லாம் சேர்ந்ததுக்கு.
சுடுறா.
டேய், அவன் தெரிஞ்சுதானே இந்த வேலையை பார்த்துருக்கான்.
குறி வச்சவனை தவிர மத்தவனை தான் சுடுவானோ?
டேய் கரெக்டா கரெக்டா என்ன பார்த்து சுடு. அதே மாதிரி சுடு.
டேய் டேய் டேய், என்ன பார்த்து சுடுறா? டேய் டேய் சுடுறா.
என்ன பார்த்து கரெக்டா சுடு, கரெக்டா.
டேய், என்ன பார்த்து சொல்றா? உன்னை கையெடுத்து கூப்பிடுறேன்டா.
இல்ல இல்ல இல்ல, டேய் இல்ல இல்ல, என்ன பார்த்து சுடுறா? டேய் என்ன பார்த்து, என்ன பார்த்து சுடுறா? டேய் டேய் டேய்.
இல்ல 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 இல்ல, என்ன கரெக்டா கரெக்டா என்ன பார்த்து சுடு, கரெக்டா. என்ன
சூள சுட்டானே.
சரி சரி, வண்டியில இருங்க. உங்களுக்கெல்லாம் முதல் உதவி செய்வானா?
ஐயோ உங்ககிட்டயா?
ஐயோ உங்ககிட்டயா? ஆள விடுங்கடா சாமி.
வாடா ஓடுறா.
இவனுக்கு இனி நான் தேவையில்லை. நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் சந்திப்போம்.
சாரிடா, என்னால தானே எப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஏன் மூஞ்சி வச்சுக்கிற? இதெல்லாம் உன்னால தானே. இனிமே இப்படிலாம் செய்யாத. உன்னை நான் பாத்துக்கிறேன். உன் காதை ஆர்ட் தெரப்பி வச்சு நான் சரி பண்றேன். ஒழுங்கா ட்ரீட்மெண்ட்க்கு வரணும், சரியா? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு? ஏதாவது பேசுடா. டேய், இதெல்லாம் உனக்கு எப்ப கேட்டு புரிஞ்சு?
நீங்க என்ன தொடரப்பெல்லாம் என் காதுல புதுசா கொயின்னு சத்தம் தாங்க கேக்குது.
ஓ, சுத்தமா அவுட்டா?